FJ இதுக்கப்புறம் யாரை லவ் பண்ணா எனக்கு என்ன, எவ பின்னாடி தெரிஞ்சா எனக்கு என்ன, நான் அவனை மறந்துட்டேன், டோட்டலா அவாய்ட் பண்ணிட்டேன், எனக்கு FJ வேணாம். மக்களை நீங்க எல்லாருமே தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நான் தான் எஃப்ஜேவை லவ் பண்ணிட்டு இருக்கேன், அவனை வந்து நான் லவ் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியமா கிடையவே கிடையாது. வீட்டுக்குள்ள வேற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு. பிக் பாஸ் வர்றதுக்கு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் மால்ல கோ இன்சிடென்ட்டா நானும் எஃப்ஜேவும் மீட் பண்ணிக்கிட்டோம். அதே கோ இன்சிடென்ட் அதே பையன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எனக்கு பார்த்த உடனேயே ஒரு பயங்கரமான ஒரு கிரஷ் வந்தது. அதை வந்து ஒரு உண்மையான ஒரு கிரஷ் பாசமா தான் நான் வந்து அவன் மேல நான் வெளிக்காட்டினேன். ஆனா அதை வந்து அவன் வந்து நீ தான் என் கேமை ஸ்பாயில் பண்ற அப்படின்ற மாதிரி பயங்கரமா என்ன ப்ரொஜெக்ட் பண்ணி என்னை பேடா டெலிவிஷன்ல ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டுட்டான். ஆனா இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்னா, நானும் இந்த வீக் ஃபுல்லா பார்த்துட்டு இருக்கேன், FJ டோட்டலா வியானாவுக்கு அப்படியே மகுடி பாம்பா மாறிட்டாரு அப்படின்னு தான் மக்களை சொல்லணும். சோ அதை நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். FJ வந்து வியானாவுக்கு கட்டி பிடிக்கிறதா இருக்கட்டும், முத்தம் கொடுக்கறதா இருக்கட்டும், அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இந்த மாதிரி பண்றது வந்துட்டு நானும் இந்த வீக் பார்த்துட்டு தான் இருக்கேன். மக்களை, இதுக்கெல்லாம் நீங்க தான் பதில் சொல்லணும். குறிப்பா என்கிட்ட வந்துட்டு எஃப்ஜேவை நீங்க இவ்வளவு நல்லா நம்புனீங்களே, FJ உங்க ஆள் தானே, FJ வந்து உங்களை விட்டு போயிட்டாரா, நீங்க பிரேக்கப் பண்ணிக்க போறீங்களா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அகைன் நீங்க வீட்டுக்குள்ள போனீங்கன்னா எஃப்ஜேவை எந்த மாதிரி செருப்பால் அடிச்ச மாதிரிலாம் கேள்வி கேட்பீங்க, இந்த மாதிரி இன்ஸ்டாலையும் சரி யூடியூப்லையும் சரி சோசியல் மீடியால பயங்கரமா என்கிட்ட கேள்வி கேட்டு என்னைய பயங்கரமா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் பண்ணாதீங்க. நான் இதுக்கப்புறம் FJ பக்கமே போக போறது கிடையாது. இன்க்ளூடிங் நான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனாலும் சரி இதை பத்தி நான் பேசவே போறது கிடையாது. அவன் யாரோ நான் யாரோ, இனிமே எஃப்ஜேக்கும் எனக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அவர் யார் கூட சுத்தினா எனக்கு என்ன, அவர் லவ்வா பழகுறாரோ இல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா பழகுறாரோ அக்காவா பழகுறாரோ எனக்கு அந்த விஷயம் தேவையே கிடையாது. சோ அதனால என்கிட்ட யாருமே FJ பத்தி டிஸ்கஸ் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்த ஆதிரை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுலயும் குறிப்பா இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரீவியஸ் சீசன்ல விஷாலுக்கும் தர்ஷிகாக்கும் இருந்த ஒரு ட்ரூவான ஒரு பாண்டிங் வந்து தர்ஷிகா வெளியில போனதுக்கு அப்புறம் அன்ஷிதா மேல விஷாலுக்கு லவ் ஏற்பட்டுச்சு. சோ இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த சீசன்ல நான் வந்து FJ மேல உண்மையான ஒரு பாசம் வச்சிருந்தேன். சோ அங்க ஒரு பாண்ட் கிரியேட் ஆச்சு. நான் எவிக்ட் ஆகி போனதுக்கு அப்புறம் அடுத்த வாரமே இப்போ viyana பின்னாடி FJ சுத்துறது வந்து எந்த விதத்துல இது நியாயம்னு என்னால எடுத்துக்கவே முடியல. சத்தியமா இதனால பொறுத்துக்கவே முடியல. இருந்தாலும் என்ன வேணாம்னு சொல்லிட்டு நான் அவன் கேமை ஸ்பாயில் பண்ணியிருந்தேன் அப்படின்னா எனக்கும் அவன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு ப்ரீவியஸா நடந்த விஷயத்தையும் சொல்லி இந்த ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காங்க ஆதிரை. மக்களை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், ரீசன்ட் டேஸ்ல viyana பின்னாடி பயங்கரமா சுத்திட்டு இருக்காரு FJ. So இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள காதல் மலர போதா இல்ல புகஞ்சு போக போதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே நேரத்துல எஃப்ஜே வால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆதிரை சில விஷயத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ வெளியில வந்ததுக்கு அப்புறமும் இவங்களோட மன உளைச்சல் வந்து தொடருது அப்படின்னே சொல்லலாம். சோ இதை பத்தின உங்களோட கருத்து என்ன? அதாவது FJ வந்து viyana பின்னாடி இப்ப சுத்திட்டு இருக்கிறத பத்தின உங்களோட கருத்து என்ன? ஆதிரை வந்து FJ மேல வச்சிருக்கிற கருத்துக்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.